ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
நம் பாதங்களில் வசிப்பவள் ஆதிலக்ஷ்மி. நம் பாதம் பிறர் மீது தெரியாமல் பட்டால் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் ஆதிலக்ஷ்மி நம்மை விட்டு விலகிவிடுவாள். நம் முழங்கால் பகுதியில் வசிப்பவள் கஜலக்ஷ்மி. காலை நீட்டியபடி புத்தகம் படிப்பதாலும் நெல் அரிசி இவைகளை கால்களால் மிதிப்பதாலும் நம்மை விட்டு கஜலக்ஷ்மி விலகிவிடுகிறாள். நம் இடுப்புக்கு கீழ் பகுதியில் வீரியலக்ஷ்மி. பிறரை நிந்திப்பதன் மூலம் சாபம் பெறுபவர்களை விட்டு இந்த வீரியலக்ஷ்மி விலகுகிறாள். நம் இடது தொடையில் வசிப்பவள் விஜயலக்ஷ்மி. இடது தொடை எப்போதும் மனைவிக்கு சொந்தம். எனவே மனைவியை விடுத்து பிறன் மனை நோக்கினால் இந்த விஜயலக்ஷ்மி விலகி விடுவாள். வலது தொடையில் வசிப்பவள் சந்தான லக்ஷ்மி. பெற்றோர்கள் கன்னிகாதானம் செய்யும் போது பெண்ணை வலது தொடையில் அமர வைக்க வேண்டும். இடது தொடையிலோ இரு தொடைகள் இடையே அமர வைத்தால் அந்த சந்தான லக்ஷ்மி விலகிவிடுவாள். நம் வயிற்று பகுதியில் வசிப்பவள் தானியலக்ஷ்மி. எச்சில் உணவு, ஊசி போன உணவு இவைகளை ஏழைகளுக்கோ பிறருக்கோ கொடுத்தால் தானியலக்ஷ்மி விலகிவிடுவாள். நமது நெஞ்சு பகுதியில் வசிப்பவள் தைரியலக்ஷ்மி. நெஞ்சிலே நஞ்சை வைத்து பிறரை குறைகூறி குடும்பத்தை கெடுப்பவர்களை விட்டு தைரியலக்ஷ்மி விலகுகிறாள். நமது கழுத்து பகுதியில் வசிப்பவள் வித்யாலக்ஷ்மி. கழுத்தில் ஒரு ருத்ராட்சம் அணியாதவனும் பூணல் தாலி என குடும்ப பாரம்பரிய சின்னத்தை அணியாதவர்களை விட்டு வித்யாலக்ஷ்மி விலகுகிறாள். நம் நெற்றியின் மத்தியில் வசிப்பவள் சௌபாக்கியலக்ஷ்மி. இவள் மஞ்சள் கலந்த குங்குமம் விட்டு ஸ்டிக்கர் பொட்டு வைப்பதாலும் வயிற்றில் குங்குமம் வைக்காமல் இருப்பதால் விபூதி நாமம் அணியாவிட்டாலும் நம்மை விட்டு சௌபாக்கியலட்சுமி விலகுகிறாள். பல தவறுகள் செய்து நம் அங்கத்தில் இருக்கும் லக்ஷ்மிகளை விரட்டி விட்டால் நாம் எப்படி செழிப்பாக வாழ முடியும்? அதனால் தாயாரை நம்முடன் இருக்க செய்ய வேண்டிய உபாசனை.
நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே.
இந்த தாயாரின் திருநாமத்தை தினந்தோறும் உபாசனை செய்து அஷ்டலக்ஷ்மி நமது உடலிலும் உள்ளத்திலும் வாசம் செய்து நமக்கு அருள் புரிய தினந்தோறும் பிரார்த்தனை செய்வோமாக. மகாலட்சுமி தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா உன் அழகிய திருவடிகளே சரணம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.